இப்போ இருக்கிற அவசர காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ப்ரோட்டீன் சரியாக எடுக்கிறது இல்லை. அப்படி ப்ரோட்டீன் எடுக்காமல் இருந்தோன்னா நம்ம எலும்புகள்லேருந்து தேவையான சத்தை வந்து பாடி நம்மள்கிட்டேருந்து உறிஞ்சி எடுத்துக்கும். அப்போ வந்து எலும்பு தேய்மானம் சீக்கிரமாக நடக்கும். அந்த எலும்பு தேய்மானம் வராமல் இருக்கணும்னா மில்லட்ஸு ப்ரோட்டீன் சேர்த்து எடுக்கும்போது நம்மளுக்கு சீக்கிரமாக எலும்பு தேய்மானம் நடக்காது. ஸோ வாரத்தில் ஒரு ரெண்டு வாட்டினா இந்த தோசையை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஸோ சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ரெண்டு கப்பு வெள்ளை சோளம் எடுத்துகிட்டு நல்லா ஒரு மூணு வாட்டி வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மேலே இருக்கிற அந்த கருப்பு கலர் சகதிகள்லாம் வந்து ரிமூவ் ஆகிடும். இப்போ அரை கப்பு கொண்டக்கடலை, கால் கப்பு பாசி பருப்பு, அது கூட கால் டீஸ்பூன் மட்டும் வெந்தயம். இது தனித்தனியாக பருப்புகள் தனியாக சோளம் தனியாக ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஆறு மணி நேரம் கழித்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அகெயின் ஒன் டைம் வாஷ் பண்ணிக்கோங்க சோளத்தை. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் கல்லுப்பு போட்டு எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடுங்க. இது கூட பார்த்திங்கன்னா சோளத்தில் வந்து நம்ம நைஸாக அரைச்சி வச்சாச்சு. இது கூட நம்ம பருப்புகள் வகையும் அதையும் வந்து பாருங்கள், கொண்டக்கடலை, பாசிப்பருப்பு, வெந்தயம் நல்லா ஊற போட்டாச்சு. ஊறினதுக்கப்புறம் பாருங்கள், இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ தோல் நல்லா க்ளீனாக வருது. ஸோ அதுக்கப்புறமா அது ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த பருப்புகள் எல்லாத்தையும் போட்டு இது கூட பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் வந்து சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா, அது கூட அரை இன்ச் வந்து இஞ்சி, அது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா தேங்காய் பற்கள், அப்படி இல்லைன்னா தேங்காய் துருவல் எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடுங்க. இப்போ நம்ம அரைச்சிருக்கிற பருப்பு விழுது கூட இந்த சோள விழுதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிட போகிறோம். நல்லா புளிக்க அந்த பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் கூட நல்லா மாவு வந்து செட் ஆகி ரெடியாக இருக்கும் தோசை பண்ணுறதுக்கு. இந்த கான்ஸ்டிபேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டயபெட்டிஸ் வர முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் தான். யார் ஒருத்தர் டெய்லி வந்து சரியாக மலம் கழிக்கலையோ அவங்களுக்கு டயபெட்டிஸ் வரத்துக்கு நைன்ட்டி பர்சன்ட் ரீசன். அகெயின் பார்த்திங்கன்னா ஜங்க் ஃபுட் யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ, அந்த மைதா ஐட்டம்ஸ் யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கும் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு, அதாவது ஸ்ட்ரெஸ்ஸை வந்து வெளியே நம்ம யார்கிட்ட சொல்லாமல் விட்டுருந்தாலும் இந்த மாதிரி வரத்துக்கு சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. ஸோ இது மூணையும் வந்து நம்ம பின்பற்றினாலே நம்மளுக்கு டயபெட்டிஸ் வராது. இப்போ ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் கழித்து எவ்வளோ மாவு வேணுமோ அவ்வளோ மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக பெருங்காய பவுட்ரு. நம்ம ஏன் பெருங்காயம் ஆட் பண்ணுறோன்னா நம்ம யூஸ் பண்ணுற பருப்புலாம் கேஸ் உள்ளது, அதெல்லாம் அந்த கேஸ் வந்து நம்ம வாய்வுகள் வந்து நம்ம பாடியிலேருந்து ரிலீஸ் ஆகணுன்னா கண்டிப்பாக பெருங்காயம் ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், பதம் வந்து தண்ணி ஊற்றி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காக இல்லாமல் இந்த மாதிரி போட்டுட்டு வச்சுக்கோங்க. இப்போ அதுக்குள்ளே வந்து சட்னி ஒன்று ரெடி பண்ணிடலாம். உளுத்தம்பருப்பு சட்னி பண்ண போகிறோம். ஒரு மூணு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப்பு வந்து நான் வந்து உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த உளுத்தம்பருப்பு வந்து நிறைய பேர் டெய்லி வந்து சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து அது எப்படி சாப்பிட்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி சட்னியாக சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. மூணு காஞ்ச மிளகா, அஞ்சாறு பல் பூண்டு, அரை இன்ச் இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிதமான சூட்டில் கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிட்டாலும் அதோட சட்னியோட டேஸ்ட் வந்து மாறிடும். நீங்கள் சரியாக ஃப்ரை பண்ணாமல் எடுத்துட்டாலும் அது கொழ கொழன்னு இருக்கும் அந்த சட்னி. நம்ம வந்து கலக்கி பார்க்கும்போதே அந்த சட்னியோட டேஸ்ட் வந்து மாறிடும், நல்லா இருக்காது. ஸோ இந்த சட்னிக்கே அந்த முக்கியமான ரீசன் என்ன பார்த்து முக்கியமாக டேஸ்ட் வர்றது பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து பெருங்காயம் ஆட் பண்ணுறோம், இன்னொன்று வந்து அந்த பதம் வந்து கோல்டன் ப்ரௌனில் இல்லாமல் கரெக்டாக, அதாவது கோல்டன் ப்ரௌனில் வராமல் ஸ்கிப் ஆனாலும் அந்த சட்னியோட டேஸ்ட் மாறிடும். இந்த உளுந்து பார்த்திங்கன்னா நம்ம பூ படையும் போது தான் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம மறந்துடும். இது வந்து உளுந்தை வந்து லட்டுவாக செஞ்சு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து சட்னி இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு சாப்பிட்ருங்க. உளுந்தங்கஞ்சி எப்போ அது ஒரு வாட்டி தான் நம்ம உளுந்தங்கஞ்சி வந்து நம்மளுக்கு கை கால் வலி முதுகுவலி வரும்போது தான் அதை வச்சு குடிப்போம். அந்த மாதிரி இல்லாமல் பசங்களுக்கு கூட இந்த சட்னி கொடுத்திங்கன்னா ரொம்ப நல்லது. பதிமூணு வயசு வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் வந்து எலும்புகள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் பசங்களுக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆன வரைக்கும் நம்ம எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக கொடுக்க முடியுமோ பசங்களுக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக கொடுக்கலாம். இந்த உளுத்தம் பருப்பு சட்னி வந்து எக்ஸாக்டாக தோசை இட்லிக்கு கூட நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இப்போ பாருங்கள், ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஒரு ஏழு நிமிஷம் ஃப்ரை பண்ணேன், நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்துடுச்சு. மீதமான சூட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணால் தான் அந்த டேஸ்ட் வரும். அது கூட பார்த்திங்கன்னா நான் நெல்லிக்காய் அளவு சைஸில் புளி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நீங்கள் புளி ஆட் பண்ணிங்கன்னா அந்த புளி அதோடு ஆட் பண்ணிவிட்டு மீதி பருப்புகள்லாம் வந்து சரியாக ஃப்ரை ஆகாது. இந்த அதுக்காக தான் ஒரு அகெயின் கால் டீஸ்பூன் மட்டும் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இந்த புளி ஆட் பண்ணேன். எப்போவுமே புளி வந்து நம்ம கரைச்சி ஊற்றுறத விட இந்த மாதிரி வதக்கி ஆட் பண்ணி பாருங்கள், சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் சட்னியை வந்து அதாவது புளியை வந்து நீங்கள் ஊற வைக்காமல் இந்த மாதிரி வதக்கி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அரை கப்பு பார்த்திங்கன்னா தேங்காய் பற்கள், இது கூட பார்த்திங்கன்னா கார்லிக்கு, அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு மிக்சியில் முக்கியமாக கொர கொரன்னு அரைக்கணும். தேவையான அளவு புளியும் ஆட் பண்ணிவிட்டு கொர கொரன்னு அரைச்சா தான் அந்த சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்க அந்த டே சட்னி வந்து ஒரு மாதிரி நல்லா இருக்காது. ஸோ அதனால் கொர கொரன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அப்படி வச்சு பார்த்தோன்னா நர நரன்னு இருக்கணும், அதுதான் சட்னியோட பதம். இப்போ கொஞ்சமாக தண்ணி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இந்த சட்னி வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. தாளிக்கிறதுக்கு கால் டீஸ்பூன் ஆயில், கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. முக்கியமாக இந்த சட்னிக்கு டேஸ்ட் கொடுக்கறது இந்த பெருங்காயம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பெருங்காயம் கருவேப்பிலை ஆட் பண்ணி அந்த சட்னியை தாளித்து கொட்டிடுங்க.
இந்த உளுத்தம்பருப்பு சட்னி வந்து அவ்வளோ நல்லது. உங்களுக்கு வந்து தேவையான அளவு கேஸ் ரிலீஸ் ஆகும், ஈஸிலி டைஜஸ்டபிள். நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான அளவு இந்த தோசையும் ஸ்ட்ரென்த்து, இது கூட பார்த்திங்கன்னா இந்த சட்னி இன்னும் ஸ்ட்ரென்த்து. இது கூட நீங்கள் ந உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஸ் பிடிக்கலன்னா கருப்புளுந்து கூட ஆட் பண்ணி சாப்பிடுங்க, இன்னும் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். என் பையன் வந்து கரெக்டாக அந்த கலர் ரொம்ப பார்ப்பான். கலர் பார்த்துட்டு சப்போஸ் மாறிடுச்சுன்னா அவன் சாப்பிடவே மாட்டான். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, மாவு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. மிதமான சூட்டில் தோசை மாவு சாரி தோசை தவா ஹீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா நார்மலாக தோசை ஊற்றுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஊற்றிட்டு கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணி சுட்டு பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த தோசை. இப்படி பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், மொறு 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 மொறுன்னு இருக்கும். நல்லா சுட சுடன்னு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ இன்னொரு தோசை போட்டு காட்டுறேன் பாருங்கள். நான் பாருங்கள், தோசை டவா நல்லா சூடானதுக்கப்புறம் மிதமான சூட்டில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தோசையை நல்லா இப்படி மொறு மொறு மொறுன்னு மெலிசாக ஊற்றி பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தோசைக்கு கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். என்னடா டயட்டுன்னு சொல்லிட்டு இந்த ஆயில் ஆட் பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. நம்மளுக்கு எப்போ வந்து பா இன்ஜினுக்கு எவ்வளோ வந்து ஆயில் முக்கியமோ, அதாவது லூப்ரிகன்ட் முக்கியமோ, அந்த மாதிரி நம்ம பாடிக்கும் கொஞ்சம் ஆயிலோ கீயோ நம்மளுக்கு இருந்தால் ரொம்ப நல்லது. அதை கொலாஜன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அப்படி உங்களுக்கு ஆயில் ஊற்ற கஷ்டமாக இருந்தால் கீ ஊற்றி சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தி கூட. இப்போ பாருங்கள், அப்பா என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள், கிறிஸ்பியாக மொறு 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 மொறுன்னு இருக்குது. இந்த தோசை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள் உங்கள் பசங்களுக்கு. கண்டிப்பாகம்மா நல்லா இருக்கே டேஸ்ட்டாக, நீ ஹெல்த்தியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் தோசை விட இந்த Solam dosa இந்த பருப்புலோட ஆட் பண்ணும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப்.